Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் தமிழில் இருக்க முக்கியமான நூறு கொஸ்டின், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி தமிழில் ஸ்டாண்டர்ட் வைஸாக இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்த்தாச்சு. ஸோ இப்போ நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரை இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் டைம் ரிவிஷனாக பார்க்க போகிறோம். ஸோ நாளைக்கு பேப்பர் ஒன்று எழுதுறவங்க ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்க. ஸோ அடுத்த நாள் பேப்பர் டூ எழுதுறவங்க ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்க. ஸோ லாஸ்ட் டயத்தில் ஆல்ரெடி படித்த கொஸ்டினை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ உங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி தான் நம்ம ரிவிஷன் வீடியோ வந்து தொடர்ந்து கொடுத்துருக்கோம். ஸோ தொடர்ந்து வந்து பாருங்கள். முன்னாடி கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க்கும் இந்த வீடியோக்குள்ள கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என கூறியவர் யார்? இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று கூறியவர் யார்? ஆன்சர் சா அகத்தியலிங்கம். ரெண்டாவது கொஸ்டின், அண்ட பகுதியின் உண்டை பிறக்கும் சிறியாக பெரியோன் தெரியின் என்ற திருவாசக பாடலை பாடியவர் யார்? அண்ட பகுதியின் உண்டை பிறக்கும் சிறியாக பெரியோன் தெரியின் என்ற திருவாசக பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் மாணிக்கவாசகர். தமிழோவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழோவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer D Erode Tamilanban. தமிழ்நடை கையேடு மாணவர்களுக்கான தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழ்நடை கையேடு மாணவர்களுக்கான தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் என் சொக்கன். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்ற வரியை கூறியவர் யார்? சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்ற வரியை கூறியவர் யார்? ஆன்சர் பாரதியார். கீழ்காண்பனவற்றில் வெளிப்படை விடை எவை? வெளிப்படை விடை விடை எட்டுல எது வெளிப்படை விடையாக இருக்கும்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏனா சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை. இது மூன்றும் வெளிப்படை விடைகள். தமிழ் நதியின் இயற்பெயர் என்ன? தமிழ் நதியின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் கலைவாணி. மே தினமே வருக என்ற நூலை எழுதியவர் யார்? மே தினமே வருக என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் தமிழ் ஒளி. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ என்று சேக்கிழாரை பாராட்டியவர் போற்றியவர் யார்? பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட கவி பாட வளவ பாடிய கவி வளவ என்று சேக்கிழாரை போற்றியவர் யார்? ஆன்சர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். விரிமலர் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? விரிமலர் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன?
ஆன்சர் வந்து வினைத்தொகை. தமிழ் என்னும் சொல்லில் இருந்து தான் திராவிட என்ற சொல் உருவானது என கூறியவர் யார்? தமிழ் என்னும் சொல்லில் இருந்துதான் திராவிட என்னும் சொல் உருவானது என கூறியவர் யார்? ஆன்சர் ஹீராஸ் பாதிரியார். திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? ஆன்சர் குமரிலபட்டர். தேவராட்டத்திற்கு எத்தனை பேர் கலந்து கொள்ள வேண்டும் என்ற பொது மரபு உள்ளது? ஆன்சர் எட்டு முதல் பதிமூணு கலைஞர்கள். வரங்கள் சாபங்கள் ஆகும் என்றால் இங்கே தவங்கள் எதற்காக என்ற கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் அப்துல் ரஹ்மான். சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர் யார்? சிறுகதை மன்னன் என போற்றப்படுபவர் யார்? புதுமை பித்தன். கோமகளின் இயற்பெயர் என்ன? கோமகளின் இயற்பெயர் என்ன? ராஜலட்சுமி. ஜெர்மனியில இருந்து சிங்கப்பூருக்கு செல்ல நேதாஜி நீர்மூழ்கி கப்பலில் எத்தனை நாட்கள் வந்து பயணம் செய்தார்? ஆன்சர் தொண்ணூற்றி ஒரு நாட்கள். கீழ்காண்பனவற்றில் எது வந்து தவறான கூற்று? ஆன்சர் டி தலையில் அணிவது குலை என்பது தவறான கூற்று. மீதி மூணும் சரி. காலில் அணிவது கிண்கிணி, இடையில் அணிவது அரைநான், நெற்றியில் அணிவது சுட்டி. சாப விமோசனம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? சாப விமோசனம் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? புதுமை பித்தன். யாப்பு இலக்கணத்தின்படி செயலுக்குரிய உறுப்புகள் எத்தனை? யாப்பு இலக்கணத்தின்படி செயலுக்குரிய உறுப்புகள் மொத்தம் எத்தனை? ஆன்சர் ஆறு. அயோத்திதாசர் திருமணத்திற்கு பிறகு எங்கு சென்றார்? அயோத்திதாசர் திருமணத்திற்கு பிறகு எங்கு சென்றார்? ஆன்சர் பர்மாவுக்கு. கோமகளுக்கு தமிழ் அன்னை விருது வழங்கிய பல்கலைக்கழகம் எது? கோமகளுக்கு தமிழ் அன்னை விருது வழங்கிய பல்கலைக்கழகம் எது? ஆன்சர் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் ஆலங்குடி சோமு. கற் கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம் என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் குமரகுருபரர். ஜெயகாந்தனோடு நெருங்கி பழகி ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்னும் நூலை எழுதியவர் யார்? ஜெயகாந்தனோடு நெருங்கி பழகி ஜெயகாந்தனோடு பல்லாண்டு என்னும் நூலை சேர்ந்து எழுதியவர் யார்?
ஆன்சர் பீசா குப்புசாமி. தேவாரத்தை தொகுத்தவர் யார்? தேவாரு தேவாரத்தை தொகுத்தவர் யார்? ஆன்சர் நம்பியாண்டார் நம்பி. தலைவிதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்புதான் வருகிறது என்று கூறியவர் யார்? Answer Stephen Hawking. இருபத்தோரு நரம்புகளை கொண்டது எந்த யாழ்? இருபத்தோரு நரம்புகளை கொண்டது எந்த யாழ்? ஆன்சர் பேரியாழ். தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆறு வகைப்படும். தலைவணங்கு என்பது எந்த வேற்றுமை? தலைவணங்கு என்பது எந்த வேற்றுமை? ஆன்சர் மூன்றாம் வேற்றுமை தொகை. தமிழகத்திலேயே மஞ்சள் சந்தை எங்கு நடைபெறுகிறது? தமிழகத்திலேயே மஞ்சள் சந்தை எங்கு நடைபெறுகிறது? ஆன்சர் ஈரோடு. காவடி ஆட்டம் இதில் கா என்பது பொருள் என்ன? காவடி ஆட்டத்துல கா என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பாரந்தாங்கும் கோல். கவிமணி தேசிக விநாயகனார் எங்கு பிறந்தார்? கவிமணி தேசிக விநாயகனார் எங்கு பிறந்தார்? ஆன்சர் தேரூர். திருச்சிக்கு அருகில் அல்லூரில் திருவள்ளுவர் தவசாலையையும் பாவாணர் நூலகத்தையும் அமைத்தவர் யார்? திருச்சிக்கு அருகில் அல்லூரில் பா திருவள்ளுவர் தவசாலையையும் பாவாணர் நூலகத்தையும் அமைத்தவர் யார்? ஆன்சர் ரா இளங்குமரனார். கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். மாலவன் குன்றம் குன்றம் போனாலென்ன வேலவன் குன்றம் ஆவது எங்களுக்கு வேண்டும் என்று முழங்கியவர் யார்? ஆன்சர் ம பொ சிவஞானம். வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருட்களில் வரும் வினைமுற்று எது? ஆன்சர் வியங்கோள் வினைமுற்று. நெல் குத்தும் போது பாடப்படும் பாடல் எது? நெல் குத்தும் போது பாடப்படுவது வல்லை பாட்டு. பொன் ஏர் பூட்டுதல் எந்த மாதம் நடைபெறும்? பொன் ஏர் பூட்டுதல் எந்த மாதம் நடைபெறும்? ஆன்சர் சித்திரை மாதம் திங்கட்கிழமை. ஆணிரையை கவர்தல் என்பது எந்த திணை? ஆணிரையை கவர்தல் என்பது எந்த திணை? ஆன்சர் வெட்சி திணை. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே என்ற பாடல் வரியை பாடியவர் யார்?
ஆன்சர் பாரதியார். செந்தமிழ் அந்தணர் என போற்றப்படுபவர் யார்? செந்தமிழ் அந்தணர் என போற்றப்படுபவர் யார்? ஆன்சர் ரா இளங்குமரனார். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் காயிதே மில்லத். கண்ணதாசனின் எந்த நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றது? ஆன்சர் சேரமான் காதலி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியவர் யார்? ஆன்சர் பூதத்தாழ்வார். பொய்கை ஆழ்வார் எங்கு பிறந்தார்? ஆன்சர் திருவெக்கா. ஜெயகாந்தன் பற்றி வாசகர்களின் கருத்து எந்த இதழில் வந்து வெளியானது? ஆன்சர் தீபம். மாப்போ சிவை மாப்போசியை சிவஞானி என்று அழைத்தவர் யார்? ஆன்சர் சரபையர் என்ற முதியவர். கடலோர வீடு என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பாவணன். கோவலனையும் கண்ணகியையும் வழிநடத்தி சென்றவர் யார்? ஆன்சர் கவுந்தியடிகள். தமிழ் இசை காவலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer T K Chidambaranathar. அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று போற்றப்படுபவர் யார்? Answer Jules Verne. கன்று துள்ளுவது போன்ற ஓசை தாழ்ந்து உயர்ந்து வருவது எது? ஆன்சர் துள்ளலோசை. யார் நினைவாக தஞ்சை பெரிய கோவிலில் சுவர் ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன? ஆன்சர் சுந்தரரின் நினைவாக. மருதத்திணை பாடுவதில் வல்லவர் யார்? ஆன்சர் மருதன் இளநாகனார். பரமார்த்த குரு கதைகளை இயற்றியவர் யார்? ஆன்சர் வீரமாமுனிவர். தண்ணீர் யுத்தம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் சுப்ரபாரதி மணியன். காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு எது? ஆன்சர் இடைநிலை. எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலையமான் திருமுடிக்காரியை பாராட்டியவர் யார்? ஆன்சர் கபிலர். தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எந்த ஆண்டு முதல் இயங்கி வருவதாக கல்வெட்டு வந்து கூறுகின்றது? ஆன்சர் கிபி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டுலேருந்து. நேரடி மொழிதான் ஒரு கவிஞரை நிகழ்காலத்தவரா அல்லது இறந்த காலத்தவரா என்பதனை நிர்ணயிக்கிறது என்று கூறியவர் யார்? ஆன்சர் வந்து ஆற்றூர் ரவிவர்மா. திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் யார்? Answer we Munisamy. உயிர்த்தெழும் காலத்துக்காக என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சு வில்வரத்னம். சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் யார்? ஆன்சர் முத்துராமலிங்க தேவர். சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பாலகங்காதர திலகர். ஐங்குறு நூறு பாடலின் பாடல் எல்லை எவ்வளவு? ஆன்சர் மூன்றடி சிற்றலையும் ஆறடி பேரலையும் கொண்டது. கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? கூற்று ஒன்று, யானை கூட்டத்திற்கு தலைமை தாங்குவது பெண் யானை, மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு யானை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்றுமே சரி. ஜாதவ் பயங்கு உருவாக்கிய காடு பற்றின செய்தி எந்த இதழில் வந்து வெளியானது? Answer Times of India. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் உடுமலை நாராயண கவி. வசையொழிய வாழ்வாரை வாழ்வார் என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருவள்ளுவர். ஆப்ரஹாம் பண்டிதர் சித்த மருத்துவம் ஆசிரியராக எங்கு வந்து பணிபுரிந்தார்? ஆன்சர் திண்டுக்கல். கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் ராஜ மார்த்தாண்டன். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்று பாடியவர் யார்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண்கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் யார்? ஆன்சர் கைலாஸ் சத்யார்த்தி. இயல்பு நவிற்சி அணியினுடைய வேறு பெயர் என்ன? ஆன்சர் தன்மை நவிற்சி அணி. தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் தாயுமானவர் பாடல்கள். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் போன்ற நூல்களை எழுதியவர் யார்? ஆன்சர் தாரா பாரதி. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினார் சுட்டவடு இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் வேற்றுமை அணி. அமுத சுரபி முதலில் யாருடைய கையில் இருந்தது? ஆன்சர் ஆபுத்திரன். கால் முளைத்த கதைகள் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer S Ramakrishnan. ஜீபோப் முதன் முதலில் தமிழில் சொற்பொழிவாற்றிய இடம் எது? ஆன்சர் சாந்தோம். வ உ சி அவர்கள் யாருடைய பாடல்களை விரும்பி கேட்பார்?
ஆன்சர் பாரதியார் பாடல்கள். காகிதத்தில் ஒரு கோடு என்ற கவிதை தொகுப்பை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆத்மநாம். வீட்டுக்கு உயிர் வேலி வீதிக்கு விளக்கு தூண் என்ற பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் தாரா பாரதி. உழைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடப்படும் பாடல் எது? ஆன்சர் நாட்டுப்புற பாடல். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர் யார்? ஆன்சர் முடியரசன். சின்ன சீரா என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பனு அகமது மரைக்காயர். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே நீ என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் கல்யாண சுந்தரம். போன மழை திரும்பவும் வரும் என்று மேகங்களை வெறித்து கொண்டு அழைக்கிறேன் என்ற கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் ஐயப்ப மாதவன். ஆடுகளின் அடையாளங்களை பல பெயர்கள் சொல்லி அழைத்தவர் யார்? ஆன்சர் கி ராஜநாராயணன். இந்திய நூலகவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ரா அரங்கநாதன். திராவிட வித்யாபூசணம் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் உவேசா. நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் யார்? ஆன்சர் சத்திமுத்த புலவர். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என தொடங்கும் பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் கவிஞர் அறிவுமதி. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் இளங்கோவடிகள். இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer doctor Salim Ali. Thenmozhi, Tamilchittu, Tamil Nilam போன்ற இதழ்களை நடத்தியவர் யார்? ஆன்சர் பெருஞ்சித்திரனார். உலகின் முதல் முறையாக சோஃபியா என்ற ரோபோவிற்கு குடியுரிமை வழங்கிய நாடு எது? Answer Saudi Arabia. திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று கூறியவர் யார்? திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று கூறியவர் யார்? ஆன்சர் திருஞான சம்பந்தர். இந்த வீடியோவில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் தமிழில் இருக்க முக்கியமான கொஸ்டின் ஒரு கொஸ்டின் வந்து பார்த்துட்டோம். ஸோ கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துக்குள்ளே தான் வந்திருக்கும். ஸோ இருபது நிமிஷத்தில் நூறு கொஸ்டின்ஸ் வந்து தரவு பண்ணிட்டீங்க. ஸோ ஏதாவது கொஸ்டின்ஸ் வந்து உங்கள் இடையில மறக்குதுன்னா திரும்பி ஒரு தடவை வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது வேலை பார்த்துட்டே கூட ஆடியோ ஃபார்மேட்டில் கூட நீங்கள் கேட்டாலும் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். நிறைய பேர் அப்படி தான் வந்து கேட்குறீங்கன்றதை கமெண்டில் வந்து சொல்கிறீங்க. ஸோ வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதுவுமே படிக்கலைன்றவங்க அட்லீஸ்ட் நம்ம இந்த லாஸ்ட் ஒன் வீக்காக கொடுத்துட்ருக்க வீடியோஸ் மட்டுமாவது வந்து பார்த்துட்டு போங்க. Revision question, important question. So எதுவுமே வந்து படிக்காமல் போயிடாதீங்க, ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்து முக்கியமான வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம் தொடர்ந்து இன்னைக்கு. ஸோ வீடியோ வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவும் வந்து வரும். ஸோ அதை வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். முன்னாடி கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.